ஓசூரில் வழக்கறிஞர் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறை மற்றும் சேலத்தில் வழக்கறிஞர்கள் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள நீதிமன்ற வளாகம் முன்பு பட்டப்பகலில் கண்ணன் என்ற வழக்கறிஞர் அரிவாளால் வெட்டப்பட்டார். இதில் படுகாயமடைந்த வழக்கறிஞர் கண்ணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறார். இந்நிலையில் வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தி மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இரண்டாவது நாளாக வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு தானாக முன்வந்து இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதேபோல் சேலத்திலும் இரண்டாவது நாளாக வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், பாதுகாப்பு கருதி வழக்கறிஞர்கள் துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நம் மாண்புமிகு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றமானது வழக்கறிஞர்களுக்காக பாதுகாப்பிற்கு என்ன வகையான நடவடிக்கையை எடுக்கப் போகிறீர்கள் என்று பார் கவுன்சிலுக்கும் தமிழக உள்துறை செயலாளருக்கும் அறிவிப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அதேபோல் தமிழ்நாடு பார் கவுன்சிலும் தமிழக அரசும் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றி அதை உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி அன்று வாய்தாக்கு வரவுள்ள அந்த வழக்கில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய சங்கத்தின்.